Welcome to Tiya Family Vlog. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா ஒரு கிராமத்தில் இருக்கோம். இதான் ஒரு இது செங்கல்பட்டுன்றது ஒரு சாலவாக்கம் கிராமம். அத்திப்பட்டி கிராமம் மாரி இது ஒரு சாலவாக்கம் கிராமம். இது இவங்க ஊர் தான். இங்கே வந்து இருக்கோம் பொங்கலுக்கு. இந்த ஊரை சுற்றி காட்டுறேன்ற பேர்ல என்ன கூட்டிட்டு வந்துக்கிறாங்க. காட்டுவீங்களா? இப்போ நம்ம போவோம். நாங்கள் மட்டும் தனியாக போக போகிறது இல்லை, எங்களுக்குள்ள ஒரு டீமே வர போகுது. ஃபுல்லாக வாண்டுங்க குட்டீஸ்லாம். இப்போ கூப்பிட்றேன் பாருங்க. பாய்ஸ், இதுதான் எங்கள் டீமு. இந்த டீமோட தான் போய் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். வேலியா போட்டிருக்காங்க, அதை காலி பண்ணுங்க.
அவன் வாய் எத்து ஒழுங்கா போட்டோ.
பாடி கார்டு அவன் தான்.
பாம்புக்குதா?
பாம்பு இருக்கா?
கை தட்டிட்டு போலாம்.
கிணத்துலனா
நாகண்ணா
பாம்பு இருக்குன்றானுங்க.
சும்மா எட்டு பாத்துட்டு வந்துருமே.
கேமராமேன் கேமராமேன் ஜல்தி. மேன் சாயில் மாரி கிணத்துல பார்த்துட்டு இருக்கோம்.
எங்க ஒண்ணுமே தெரியல. எங்க பாம்பு காணோம்?
யோசி தண்ணிமா டே தண்ணி.
அங்க பாரு.
ஏய், இதோ ஒரு புதர் இருக்குது, இதுக்குள்ள இருக்கும்
அக்கா, என்னக்கா இவ்வளவு
நம்ம ஒரு வீடியோ எடுத்தோம்னு வச்சுக்கேன்,
பாம்பு.
நாகண்ணா இங்க பாரு, நாக மேப்ப.
நம்ம பக்கத்தில் பேசினிருப்போம். வீடியோ எடுத்தோம்னா வீடியோ எடுக்கிற மதிப்பு மரியாதை எதுவுமே இருக்காது. பக்கத்தில் பாட்டுனா ஏய் இல்லடி எங்கே இருக்க நல்லா இருக்கு எங்க போனாடி அப்படின்னு பேசினிருப்பாங்க. நம்ம வேலையை நம்ம பார்த்துன்னு போக வேண்டியதான். நான் சொல்ல வந்தேன்னா கருவேப்பிலை செடி வாங்க, எவ்வளோ செடி இருக்கு நம்ம ஊர்லலாம். அண்ணாச்சி கிட்ட 50 காசு கொடுத்தா தான் கருவேப்பிலை கொடுப்பாரு. ஆனால் இங்கே
50 காசா?
5 ரூபாய் கேக்குதா
5 ரூபா 10
5 ரூபா.
கருவேப்பிலை தர.
ரூபா 10 ரூபா கொடுத்தா தான் கருவேப்பிலை கொடுப்பாரு.
போய் கடையை போய் வாங்கினா தானே தெரியும்.
ஆனால் இங்கே பாருங்க, ஃபுல்லாக கருவேப்பிலை தான். அப்படி சமைச்சோன்னா அப்படி உரி அப்படி போடலாம் போல, அந்த மாதிரி கருவேப்பிலைலாம் இருக்குங்க. ஆமாம், ஃபுல்லாக கருவேப்பிலை தான் பாக்குது.
அதான் நாகண்ணா மரமே இருக்கு.
ஏய், இதுவும் கறிவேப்பிலை தான், மரமே இருக்குது.
ஏய் கருவேப்பிலை செடி இல்லையா?
யோ ஆமாயா.
கருவேப்பிலை தான். ஓசியில கருவேப்பிலை திருடுறது எப்படின்னு உங்ககிட்ட பார்த்து கற்றுங்க. கருவேப்பிலை பட்டுன்னு அவங்க வந்து இப்போ ஒரு ஃபேமிலி கேலாக மாறுறாங்க. பட்டுன்னு இந்த இடத்துல அவங்க கருவேப்பிலை திருடலாம், நம்மளுக்கு வீட்டில் யூஸ் ஆகும் சொல்லிட்டு.
அண்ணாமா அண்ணாமா
Catch the video.
தூரமா பாம்பு இருக்குதுமா, பாம்பு இருக்குதுமா.
வச்சு
அண்ணா தான்
நாங்க பிரிச்சிட்டோம்.
கருவேப்பிலை செடியை பிரிச்சுட்டோம்.
புளியாங்க அடிப்போம். புளியாங்க அடிச்சு சும்மா உப்பு தொட்டு சாப்பிட்டு சும்மா தரமாக இருக்கும். சரி உப்பு
மண்டையில
புளியாங்க இல்லையா அதில்? டேய்
இதோ இருக்கே நாகண்ணா, அதோ.
இருக்கிற புள்ளைங்க அடிங்க.
மனசு சாயில் டு வாஷ்.
ஐயோ நாகண்ணா, ஐயோ இதோ பாரு
இவங்க ஹைட்டு கெட்டவே எட்டாது, ஆனா இவங்க அடிக்கிறாங்க.
நாகண்ணா, நீங்க வச்சுனுக்கிற நாகண்ணா.
இதோ வரேன்.
ஐயோ கீழே
சாணியில வந்துது ஹரிஹரன் சுதனுக்கு தான்.
அந்த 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 புளியாங்காய் இவங்களெல்லாம் மேய்ச்சின்னு போகிறதுக்குள்ள 10 மாடு வாங்கி மேய்ச்சலாம் போல. வாங்க இப்போ குளிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 2 ஹவர் 2 ஹவர் கஷ்டப்பட்டு உங்களை கூட்டின்னு வந்தா கிளைமேட்டே நம்மளை சரி பண்ணுது. மழை வந்துடுச்சு. சரி வாங்க, வெயிட் பண்ணி தான் போனோம் போல. கேமரா வேறு மழையில் நினைவாது. வாங்க உள்ள. இவங்கெல்லாம் சுற்றி காட்டுற மாரி இடத்துல ஊரை நம்மளே சுற்றி பார்த்துருவோம். வாங்க, நான் வரேன். சுற்றி காட்டுற பேரில் திரும்ப காட்டுறான். உட்காந்து கதை பேசினுக்கிறான். வாடா நம்ம போகலாம். நம்மளே நம்ம சுற்றி பார்த்துப்போம். வாங்க போகலாம். சதி வந்து கிளைமேட்டும் வந்து நம்மள மழையும் வந்து வந்து நம்ம போவோம். ஆனால் இங்கே நம்மளுக்கு என்ன தெரியும், நம்ம சுற்றி பார்க்க தெரியாதே. ஏரினா எப்படி தானே போனோம்? பாட்டி பாட்டி ஏரி எங்கே இருக்குதுங்க? ஸ்ட்ரைட்டாக போகணுமா சொல்லிட்டு போய் நேரம். இப்போ நம்ம ஆற்றுக்கு வந்துட்டோம். வாங்க போவோம். ஆனால் மழை வருது. அதுக்குள்ள நம்ம டேய் ஆற்றுல என்னடா நம்ம குளிக்கலான்னு கூப்பிட்டு வந்தீங்க, மாடெல்லாம் குளிப்பாட்டுறாங்க. சரி வாங்க பார்ப்போம். என்ன ப்ரோ மனுஷால் குளிக்கிற மாதிரி தண்ணி இருக்குமா?
அதெல்லாம் கட்டி வச்சுக்கிறானுங்க.
நம்மளுக்கு வேறு நீச்சலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. எங்களை குளிக்குது. ஒரே பூ, ஒரே செடியில் 2 கலர் பூ. சும்மா எல்லோ ஒயிட்டு பிங்க்கு சும்மா தரமாக இது பாருங்க. இப்போ வந்து ஒரு கேம் நடக்க போகுது. யார் வந்து லாங்கா தண்ணியில் கல்லு கட்டிதான் பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் அடிக்க போகிறது பேர் வந்து ஹரிஹரன். சும்மா நம்மளுக்கு வந்து பாடி கார்டு மாரி இருப்பான். சரியா? அடி எவ்வளோ தூரம் அடிக்கிறப்பா? அடி. இங்கேருந்து வந்தால் ஒரு 50 மீட்டர் இருக்குமா? 50 மீட்ரு. பையன் ஜோஸ்வா, இவன் எவ்வளோ தூரம் அடிதான் பார்ப்பான். அடி.
கல்லு பறக்குதுடா.
அந்த புல்லாண்ட போயிடுச்சு, ஒரு 100 மீட்டர் போயிருக்கும். இவர் தான் எவ்வளோ தூரம் அடிதான் பார்ப்போம்.
ஹரி தலை உடச்சிக்கோங்க.
அடுத்தது யாரு? அடுத்தது நம்ம எவ்வளோ தூரம் அடிப்போம் பார்ப்போம்.
சேம் தான் ஜோஸ்வாவும்.
அங்கே போய் இல்லை வின்னர் பார்த்தீங்கன்னா நான் தான். எங்களை விட்டுட்டு 3 பேர் வந்து டீயா வர்றது கல்லுகள்லாம் தூக்கின்னு அடிச்சுன்னு விளாண்டு போகிறாங்க. போவோம் அவங்ககிட்ட. டியா டியா ஸ்ரீ இருமா வரேன். டியா போய் பிடிப்போம் கிட்ட போயிட்டு. ஆனால் வில்லேஜ்னாலே கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது. வில்லேஜ் லைஃப்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்குலாம் ஒரு நாள் 2 நாள் தாங்க தங்க முடியும். நம்மளாலாம் தங்க முடியாது. நம்ம போயிட்டானா எப்படி, சென்னைனா எப்படி? வில்லேஜ் லைஃப் நல்லா தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு செட் ஆகிடுச்சு, நம்மளுக்கு செட் ஆகாதுல்ல. நம்மளை இங்கேருந்து உடனே அங்கே போனால் கடை இருக்கும். நம்மளுக்கு 12 விடிய விடிய கூட நம்ம வீட்டான கடை இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் ஒரு 8 மணி 9 மணி கடையே கடையே பார்க்க முடியல. நம்ம டியா கிட்ட நெருங்கிட்டோம். டியா ஸ்ரீ ஆனால் அந்த இடமே பயங்கரமாக இருக்குது. ஆனால் நைட்லலாம் வந்தால் செம்மையாக இருக்கும் போல். இந்த இடம் செம்ம த்ரில்லாக இருக்கும் போல். பகலில் வரதுக்கு அவ்வளோ இதுவாக இருக்குது. நைட்லலாம் வந்து வீடியோ எத்தனா எப்படி இருக்கும். கோயில் கிணறு பக்கத்தில், இந்த சைடில் ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் மாரி, ஒரு காட்டு உள்ள போகிற மாரி இது. நம்ம ஸ்விம்மிங்கை போடுவோம். ஆனால் நம்மளுக்கு நீச்சல்லாம் தெரியாது, சும்மா கரையிலே நின்று குளிச்சுட்டு வரோம். வாங்க,
பொய் சொல்றான், நீச்சல் தெரியும்.
நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம். ஆனால் குளியல, தலை நனையாமல் ஒரு குளியல போட்டு இப்போ பம்பு செட்டு போகிறோம். அங்கே போய் குளிப்போம். வாங்க போகலாம்.
லைட்டா மேடு இருக்குது பாத்தியா லெஃப்ட் சைடுல.
இப்போ நம்ம இந்த வயலில் தான் போக போகிறோம். What you want? What you problem? What?
செருப்பு கையில எத்தனை வர சொல்றானா?
நம்ம அங்கேருந்து கலந்து பம்பு செட்டு வந்துட்டோம். இந்த பம்பு செட்டெலாம் குளிக்க போகிறோம். இங்கே தான் கொஞ்சம் நல்ல தண்ணி வரும். நாங்கள்லாம் குளிச்சுன்னா நம்ம ஸ்கின் அலர்ஜி வந்துடும், டேண்ட்ரஃப்லாம் வந்துடும். அதான் பம்பு செட்டில் ஃப்ரெஷ்ஷான தண்ணியில் குளிப்போம். வாங்க. குளிச்சு முடிச்சிட்டோம். அவ்வளோதான், எல்லாம் போயிட்டுருக்கோம். பம்பு செட்டில் குளிச்சு முடிச்சாச்சு. அப்புறம் நம்ம போயிட்டு பூவா சாப்பிட வேண்டியது தான். பசிக்குது, குளிச்சோன்னா பயங்கரமாக பசிக்குது. செம்மையாக வெயில் அடிக்குது. மதியம் 2 ஆயிடுச்சா, செம்மையாக பசிக்குது. நம்ம போயிட்டு குளிப்போம், சாரி போய் சாப்பிடுவோம். வாங்க போகலாம். சோறு நம்மளுக்கு என்ன எவ்வளோ பெரிய குண்டால நான் குழம்புனே தெரியல. இது ஏதோ குண்டான்னு சொல்லிக்கிறான்.
2 hours later.
நம்ம கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கோம். கிரிக்கெட் மேட்ச்சில் பால் 6 போயிடுச்சு. இப்போ நம்ம போலிங் போடுறோம். வாங்க போடுங்க. நம்ம வந்து கிரிக்கெட் ஆடிட்டு அம்மா 7 ஸ்டோனாக ஆடிட்டு டயர்டாகி, டயர்டாகல, டயர்டான மாரி போய் பீங்க யாரும் வச்சுருக்காங்க.
இங்க பீ வச்சுக்கிறாங்க.
இங்கே போயிட்டுருக்கோம். மேன் வர்சஸ் சாயில் மாரி அடர்ந்த காடு, இதுதான் எங்கள் வீடு.
இவன் சொல்றான் பாரு பீ.
அங்கே போயிட்டுருக்கோம்.
இங்க ஒரு பாதை இருக்கும், அந்த பாதை கண்டுபிடிச்சு போனோம்.
சொல்கிறாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
பாதை பாதை பாதையில கரெக்டா போனோம். மிஸ் ஆயிட்டோம், வேற வேற வீட்டுக்கு போயிடுவோம்.
பாதை.
The next day.
தண்ணி பிடிக்க வந்துடும். காலையில் தண்ணி கழி சொல்லிட்டு தண்ணி பிடிக்க அனுப்பிட்டாங்க. இந்த இடம் தண்ணி பிடிச்சா தான் சோறு போடுவோம். நான் உங்களுக்கு சோறு தானே முக்கியம். தண்ணி பிடிக்க வந்துட்டோம்.
அப்புக்குட்டி ஃப்ரெண்டு எல்லாம், இவனோட ஃப்ரெண்டு எல்லாம்.
அவன் எல்லாம் உங்களுக்கு அவங்க கூட மோட்டர்லாம் இல்ல கிணத்துல.
காட்டு நாகண்ணா காட்டு.
லெமன் திருட்டு லெமன்.
ஆஃப் பண்ணிட்டாங்க. நான் குளிக்க போகும்போதே ஆஃப் பண்ணிட்டேன். அந்த கவரியா போட்டாங்க, ஆஃப் பண்ணிட்டாங்க.
2 hours later.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸா?
ஆமா, ஃபாலோவர்ஸ்.
வீடியோ 3 நாள் பயணமா? பிளாஸ்டிக் அது இண்டிகோலாம் இப்போ தான் பார்க்குறேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பாய்ஸ்லாம் வந்து வாழை இலை அறக்க போயிடறாங்க. நிறைய இடத்துல வந்து தேடணும், வாழை இலை கிடைக்கவே இல்லை. நல்லா பண்ணது. சரி ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்ணும்ல, அதனால் வாழை இலை ரெடி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு அடித்தோம், வாழை இலை மாட்டிக்கிச்சு. அதை பற்றி தான் பாய்ஸ் திண்டிட்டு இருக்காங்க. பாய்ஸ் வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்க. என்னாச்சு? வாழை இலை கிஞ்சிட போகுதுடா. வெற்றிகரமாக வாழை இலையை திருடிட்டோம். 1 2 3 திருந்தாங்க தான். தோட்டத்துக்கார பார்த்தோன்னா பிடிச்சிங்க 3 பேர் தான். போகலாம் வாங்க, பிரியாணியை போட்டு சாப்பிடுவோம். செம்மையாக பசிக்குது, மணி 2 ஆயிடுச்சு. பிரியாணியை டைட்டாக விடுவோம். போகலாம் வாங்க.
2 hours later.
எல்லாம் பேக் பண்ணியாச்சு, அவ்வளோதான். நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். சென்னைக்கு கிளம்பிட்டோம். உன்னை வீட்டுக்கு வந்துடுவோம். மணி 4 ஆகுது. நாங்கள்னா காணும் பொங்கல்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. காணும் பொங்கல் கிளம்பிட்டோம்.
காணும் பொங்கல்.
2 நாள் இங்கே இருந்தோம், கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இப்போ வீட்டுக்கு போகலாம். இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.